ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, நீ எதிர்பார்த்தது எதுவுமே நடக்கவில்லை என கவலைப்படுகிறாய். எந்த நேரத்தில் எது நடக்க வேண்டுமோ அது நிச்சயமாக கண்டிப்பாக நடக்கும். பொறுமையாக இரு மகளே, உன் முயற்சிக்கான பலன் நிச்சயமாகவே கிடைக்கும் தங்கமே. ஒரு மனிதனுக்கு என்ன தேவை, அவன் எதற்காக கவலைப்படுகிறான், அதை முதலில் யோசித்தாயா? அவன் செய்யும் செயலில் அவனுக்கு முன்னேற்றம் கிடைக்காத பொழுது அதை அவனால் தாங்க முடியாமல் அழுகிறான், கவலைப்படுகிறான், மன உளைச்சலுக்கு ஆளாகிறான். அதுதான் ஒரு மனிதனுக்கு மிகப்பெரிய கவலையே. அவன் செய்யும் செயல் மட்டும் அவனுக்கு வெற்றியை தந்துவிட்டது என்றால் அவன் எதையும் நினைத்து கவலைப்பட மாட்டான். ஏனென்றால் இதுவே நடந்துவிட்டது, இன்னும் எல்லாம் நல்லதாக நடக்கும் என்று அவனே அவன் மனதை ஆறுதல் படுத்திக் கொள்வான். ஆனால் முயற்சி செய்யும் விஷயம் நடக்காத பொழுது அந்த இடத்தில் அவன் உடைந்து அவனுடைய முயற்சியை அங்கே கைவிடுகிறான். இப்பொழுதும் உன் நிலைமையானது அப்படித்தான் இருக்கிறது. வாழ்க்கையில் போராடுகிறோம். ஒவ்வொரு நாளும் பயந்து பயந்து இன்று மாறுமா நாளை மாறுமா என்று நினைக்கிறோம். தினமும் இரவு படுக்கும் பொழுது நாளை காலை விடியல் ஒரு புது விடியலாக இருக்கட்டும் என்று நம்பி படுக்கிறேன். ஆனால் காலை விடிந்தவுடன் அதே போல் கவலையும் அதே போல கஷ்டமும் தான் இருக்கிறதே தவிர எந்த ஒரு விதமான மாற்றமும் என்னுடைய வாழ்க்கையில் இல்லையே என்று ஒவ்வொரு நாளுமே நீ வேதனைப்படுவது எனக்கு தெரியாமலா இருக்கிறது. தங்கமே, நீ உன்னுடைய முயற்சியில் கூடிய சீக்கிரமாகவே வெற்றி பெறுவாய். நாலு பேர் அண்ணாந்து உன்னை பார்க்கும் வகையில் உன்னுடைய வளர்ச்சியோ மிக பிரம்மாண்டமாக இருக்க போகிறது. இனி நீ கவலைப்பட வேண்டிய அவசியம் ஒரு நாளுமே வராது. இந்த வாராகியுடைய துணையும் கருணை பார்வையும் உன் மீது பட்டுவிட்டது. இனி நீ ஒவ்வொரு நாளும் பயந்து பயந்து இன்று விடியுமா நாளை விடியுமா என்று நீ கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. யாரையும் பார்த்து பயந்து யாருக்காகவும் கை கட்டி நின்று அவருடைய வார்த்தையை கேட்டு அவமானப்படுவது எதுவுமே வேண்டாம். உன்னுடைய சுயமான செயலில் நீ உன்னுடைய பெயரை பெறுவாய். நிச்சயமாக நல்ல குழந்தையாகவும் நாலு பேருக்கு நல்ல உதவும் குழந்தையாகவும் நல்ல பேருடனும் நீ நிச்சயமாக வாழ்வாய். பலருக்கு உதாரணமாக உன்னுடைய வாழ்க்கை அமையும். சிலர் நினைக்கலாம், இவன் எப்படி வாழ்க்கையில் முன்னேறி விடுவான் என்று. ஆனால் அவர்களுக்கே அடியை கொடுக்கும் வகையில் உன் வாழ்க்கையில் நான் இப்படித்தான் முன்னேறினேன் என்று சொல்லும் வகையில் உன் வாழ்க்கையோ மிக பிரகாசமாக இருக்கும். கவலைப்பட்டு எந்த பிரயோஜனமும் இல்லை. உன்னுடைய செயலில் நீ நிச்சயமாக அடுத்தடுத்த கட்டத்திற்கு நகர்ந்து கொண்டு தான் இருக்கிறாய். பார்க்கும் உனக்கு வாழ்க்கையில் நான் எவ்வளவு பெரிய இடத்தில் இருந்தேன், இப்பொழுது சரிந்து கொண்டே இருக்கிறேன். இதற்கு பிறகும் என்னுடைய வாழ்க்கை மீளுமா என்று நினைக்கிறாய். கிடையவே கிடையாது தங்கமே. நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கை மேலும் சறுக்குவது போலத்தான் இருக்கும். ஆனால் சறுக்கினாலும் நிச்சயமாக நீ விழமாட்டாய். உன்னை தூக்கி நிறுத்துவேன் இந்த அம்மா நான். நீ எவ்வளவோ தெய்வத்தை நம்புகிறாய், எந்த தெய்வமே உன்னை கை கொடுக்கவில்லையே என்று நினைக்கிறாய். எல்லா தெய்வமும் நீ மனதால் ஒவ்வொரு தெய்வத்தையும் உரிமையோடு அப்பா அம்மா என்று கூப்பிடும் பொழுது உரிமையுடன் அந்த தெய்வம் உனக்கான விஷயங்களை செய்து கொண்டு இருக்கிறது. சில நேரங்கள் கர்ம வினைகள் உன்னை சோதிக்கிறது. ஆனால் கவலைப்படாதே, சீக்கிரமாக உனக்கான வெற்றியை பார்ப்பாய். காலம் முழுவதும் நிம்மதியாகவும் எப்பொழுதும் நிறைந்த செல்வங்களுடனும் வெற்றி பாதையில் பயணித்துக் கொண்டே இருப்பாய். கவலைப்படாதே, நீயும் உன் குடும்பமும் சந்தோஷமாக இருப்பீர்கள். ஜெய் வாராகி.